Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க ஒரு சூப்பரான பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் மட்டும் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா உங்கள் லைஃப் செட்டில்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேறு லெவல் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அதிகாரி லெவலில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரியை பெர் மந்த்துக்கு 50,000லேருந்து 1,60,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸும் இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள், எந்த வித எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்கல, நீங்கள் தாராளமாக ஃப்ரெஷர்ஸுமே அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். முக்கியமாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா லிமிடெட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது SAIL அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கேருந்து உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக போஸ்டிங்ஸ் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ட்ரைனி டெக்னிக்கல் கேடரில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. மொத்தமாக 124 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனெண்ட்டான மத்திய அரசு நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து பர்மனெண்ட் போஸ்டிங்ஸ் தான் இப்போ ரெக்ரூட் பண்ணுறதுக்காக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க வேக்கன்சிஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவ் வேக்கன்சிஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஃப்யூச்சரில் இந்த வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் டெக்ரீஸ் ஆகவும் சான்சஸ் இருக்குது. ஸோ போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிசிப்ளினில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்ஜினியரிங் டிசிப்ளினில் பார்த்தீங்கன்னா கெமிக்கலில் உங்களுக்கு 5 போஸ்ட் இருக்குது. சிவில் டிசிப்ளினில் 14 போஸ்ட்டும், கம்ப்யூட்டர் டிசிப்ளினில் 4 வேக்கன்சிஸ், அதே மாதிரி எலக்ட்ரிக்கலில் வந்து 44 வேக்கன்சிஸ் இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் 7 வேக்கன்சிஸ், மெக்கானிக்கலில் 30 வேக்கன்சிஸ், மெட்டலர்ஜி கேட்டகரியில் உங்களுக்கு 20 வேக்கன்சிஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து டிசிப்ளின் வைஸ் வேக்கன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் 124 வேக்கன்சிஸ் இருக்குது. அதில் யூஆருக்கு 35 வேக்கன்சிஸும், ஓபிசி என்சிஎலுக்கு 31 வேக்கன்சிஸ், எஸ்சிக்கு 22, எஸ்டிக்கு 18, இடபிள்யூஎஸ்க்கு 18ன்னு சொல்லி வேக்கன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரிக்கும் 7 வேக்கன்சிஸ் ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் 28 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இந்த நோட்டிஃபிகேஷனோட குரூஷியல் டேட் பார்த்திங்கன்னா டிசம்பர் 5, 2025. அந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற ஏஜ் லிமிட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் மீட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்தவங்க தான் எலிஜிபிள். டிசம்பர் 5 1997க்கு அப்புறம் பிறந்தவங்க தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 28 வயது சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் 33 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஓபிசி கேட்டகரி அப்படின்னா நீங்கள் 3 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கலாம். 31 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பிடபிள்யூடி கேட்டகரி அப்படின்னா 10 இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா ஓகேங்களா. ஸோ அவங்க 38 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடி கேட்டகரிலேயே எஸ்சி எஸ்டினா 15 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏஜில் ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கலாம். ஓபிசினா 13 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது ஓகேங்களா. இன்கேஸ் நீங்கள் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸாக இருந்தால் 45 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க குவாலிஃபிகேஷனில் நீங்கள் மினிமம் வந்து 65% மார்க் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா. ஸோ இன்ஜினியரிங் டிசிப்ளினில் 65% நீங்கள் மார்க் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது அது வந்து எல்லா குவாலிஃபிகேஷனுக்கும் இது மேட்ச் ஆகும். ஒரு சில கம்யூனிட்டிக்கு அந்த பர்சன்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதையுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மொத்தமாக 7 டிசிப்ளினில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. Chemical, civil, computer, electrical, instrumentation, mechanical and metallurgy ஓகேங்களா. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். கெமிக்கல் டிசிப்ளின் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பிஇ பிடெக்கில் கெமிக்கல் இன்ஜினியரிங்கோ அல்லது கெமிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி அல்லது எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள். சிவில் டிசிப்ளினுக்கு சிவில் இன்ஜினியரிங் பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், ஐடி அல்லது computer science and information technology முடிச்சிருந்தா எலிஜிபிள். அல்லது 3 years master degree in computer application MCA முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டுக்கு நீங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் மெக்கானிசம் அல்லது power system and high voltage engineering அல்லது power plant engineering, electronics and power engineering, power electronics engineering, electrical instrumentation and control engineering, electrical and instrumentation engineering, electrical and mechanical engineering, power engineering, electrical and power engineering, electrical and electronic engineering. இது ரிலேட்டடாக இந்த டிசிப்ளின் நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டிசிப்ளின் இருக்க போஸ்டிங்ஸை நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். Next instrumentation discipline. இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, electronics and instrumentation, electronics and communication, electronics and telecommunication, electronics and control, industrial electronics, applied electronics engineering and technology, அதே மாதிரி electronics design and technology, mechatronics, electronics and electrical, electronics and power, electronics and communication, electronics communication and instrumentation, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் அல்ல டெக்னாலஜி, அதே மாதிரி instrumentation and control engineering, robotics and automation, automation and robotics, communication engineering, control and instrumentation engineering, இது ரிலேட்டடாக டிசிப்ளினில் பிஇ பிடெக் முடிச்சவங்க இன்ஸ்ட்ருமெண்டேஷன் போஸ்ட்டுக்கு எல்லாமே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். மெக்கானிக்கல் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா mechanical engineering, mechanical and automation engineering, production and industrial engineering, production engineering technology, அதே மாதிரி mechanical production and tool engineering, industrial engineering and அல்லது technology, thermal engineering, manufacturing process and automation, mechatronics, manufacturing engineering and technology, manufacturing science and engineering, energy engineering, அதே மாதிரி machine engineering, mechatronics and automation engineering, இது ரிலேட்டடான டிசிப்ளினில் பிஇ பிடெக் முடிச்சிருக்குங்க. மெக்கானிக்கல் போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். மெட்டலர்ஜிக்கல் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங்கோ அல்லது மெட்டீரியல் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி, இண்டஸ்ட்ரியல் மெட்டலர்ஜி இது ரிலேட்டடாக படிச்சிருக்கவங்க மெட்டலர்ஜிக்கல் போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் SC, ST, PW category, departmental கேண்டிடேட்ஸாக இருந்தால் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 55% மார்க் வச்சிருந்தாலே எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற கேட்டகரியெல்லாம் 65% மார்க் வச்சுருக்கணும். ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன், அதாவது சிபிடி பேஸ்டு எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ அந்த எக்ஸாமினேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி அல்லது பிப்ரவரி 2026 நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு group discussion and personal interview எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிபிடி எக்ஸாமினேஷன், அதாவது இந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான சென்டர் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, சேலம், திருச்சிராப்பள்ளி இந்த லொக்கேஷன்ஸில் நீங்கள் எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் உங்களுக்கு 200 மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும். அதில் 2 பார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டொமைன் நாலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும், 40 மினிட்ஸ் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 100 மார்க்குக்கு செகண்ட் பார்ட் இருக்கும். அதில் ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, அதே மாதிரி அவங்க சொல்லியிருக்க மாதிரி quantitative aptitude, English language, reasoning, general awareness இது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் டிஸ்கஷன் அண்ட் இன்டர்வியூ இருக்கும். ஸோ அது ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. Group discussion and interview. So அதோட ரேஷியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டில் வாங்கின மார்க்கை 75%க்கு, ஜிடியில் அதாவது குரூப் டிஸ்கஷனில் வாங்கின மார்க்கு 10%க்கும், இன்டர்வியூவில் வாங்கின மார்க்கை 15%க்கும் அசியூம் பண்ணி மொத்தம் 100%க்கு கால்குலேட் பண்ணி ஹையஸ்ட்டு மார்க் யார் வச்சுருக்காங்களோ அவங்கள தான் வந்து ஹையர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜாபுக்கான ப்ராபஷன் பீரியட் அல்லது ட்ரைனிங் பீரியட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த 1 இயருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த கேடருக்கு வந்து ப்ரொமோட் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இனிஷியல் பீரியடில், அதாவது நீங்கள் ப்ராபஷன் பீரியடில் இருப்பீங்க இல்லையா, அப்போ பேசிக் பே 50,000 ரூபாயிலேருந்து 1,60,000 வரைக்கும் இருக்கும். அந்த 1 இயர் ட்ரைனிங் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் E1 great லெவலில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சேலரியும் இன்க்ரிமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது 60,000லேருந்து 1,50,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸுமே இருக்கும். ஸோ அது என்னென்ன அலவன்சஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இங்கே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. பர் இயருக்கு பார்த்தீங்கன்னா 16லேருந்து 17 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாயிலோட plant, mine units, mines locations எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்க உங்கள் லொக்கேஷன்லேயே வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கணும்னு நினச்சிங்கன்னா கம்பெனியில் 4 இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா www.sail.co.in அல்லது www.sailcareers.com அப்படிங்கிற ரெண்டு வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் SC, ST, PWD category, ex serviceman, department candidates இவங்களுக்கெல்லாம் 300 ரூபாய் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மற்றவங்க ஜென்ரல், ஓபிசி, EWS இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1050 ரூபாய் நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். அந்த ஃபீஸையும் ஆன்லைன் மூலியே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மூலியே பெய்ட் பண்ணிக்கலாங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுறது அந்த ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் கரியர் பேஜில் போயிட்டு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கரெக்டாக நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு அந்த யூசர் மேனுவல் எல்லாமே நல்லா படித்து பார்த்துருங்க. படித்து பார்த்துட்டு fresher candidate to create login அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதில் நியூ யூஸராக போய்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் அங்கே சொல்லியிருக்க இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்தியன் சிட்டிசன்ஸ் மட்டும்தான் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. So all Indian citizens eligible. Minimum age limit 18 years. ஓகேங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? நவம்பர் 17லேருந்து நீங்கள் டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.